அனிஷ்குருலி, எனக்கு நீ நன்றியோடு வாழு என்கிறான். எல்லோருக்குமாக ஞாபகப்படுத்துவேன், நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவனாக வாழ வேண்டும். அவனோடு எனக்கு ஒரு அழகிய நடைமுறை இருக்க வேண்டும். அவனுக்கு நான் நன்றி செல்வதிலே குறைபாடு இருக்கக்கூடாது. அவன் கொடுத்த உபகாரங்களை நினைத்து பார்க்க முடியுமா என்று கேட்கிறான். ஓ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வின் நிஅமத்தை, அவன் கொடுத்த உபகாரத்தை கணக்கிட்டால் லா தஹ்சுஹா, கணக்கிட முடியாது. எவ்வளவு எழுதுவீர்கள்? நீங்க ஒருத்தருக்கு செய்த உபகாரத்தை எழுதி வைக்க முடியும். அல்லாஹ் செய்த உபகாரத்தை எழுத முடியாது, கணக்கிட முடியாது. கணக்கிட முடியாத உபகாரம் செய்தவனை நன்றியோடு நினைத்து பாருங்கள். அவனுக்கு நான் நன்றி எப்படியெல்லாம் செலுத்துவது, நான் எப்படியெல்லாம் செலுத்துவது? நான் நன்றி செலுத்துவதற்கான பாதைகளை மார்க்கம் தந்தது பல வழிகளில். அவன் கட்டளைகளுக்கு முன்னால் அடிபணிந்தாக வேண்டும். அவனுக்கு நாம் செய்கிற நன்றி அது ஒரு கடமை. கட்டளைக்கு கட்டுப்படுவது கடமை. கடமைக்கு மேலால் நன்றியோடு வாழ்வதின் அடையாளம். அனுமதிக்கப்பட்ட சில நேரம் இருக்குது, அதையும் தாண்டி அல்லாஹ்வுக்கு நான் சரணடைகிறேன் பாருங்க, அதான் மிகப்பெரிய நன்றி. எனவே தொழுகை அவனுக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய நன்றி.